சௌமி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அது உனக்கு சொன்னா புரியாது, லேடிஸ் மேட்டர்.
என்னடி லேட்டா?
ஆமாண்டி, பேட் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். ராஜேஷ், இங்க பக்கத்துல மெடிக்கல் ஷாப் இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட் ஏதாவது இருக்கான்னு பாரு.
பக்கத்துல மெடிக்கல் ஷாப் எதுவும் இல்லை. வந்து நான் அந்த டீ கடைக்காரன் கிட்ட கேட்டு வரேன். அண்ணா, பக்கத்துல ஏதாவது மெடிக்கல் ஷாப் இல்லை சூப்பர் மார்க்கெட் ஏதாவது இருக்குமா?
அந்த மாதிரி எதுவும் இங்க பக்கத்துல இல்லையேப்பா. என்னப்பா வேணும்?
அது சொன்னா புரியாதுண்ணா.
டி ஒன்றும் முடியலையா?
பக்கத்துல இல்லையா?
அம்மா என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, எங்கே கிடைக்குன்னு நான் சொல்றேன்.
உனக்கு சொன்னா புரியாதுண்ணா, லேடிஸ்
பேடு வேணுமாம்மா? ஒரு நிமிஷம் இரு. இந்தம்மா. இங்க பக்கத்துல 2 வீடு தள்ளி மஞ்சள் கலர் வீடு இருக்கு, அதான் என் வீடு. அங்க என் பொண்டாட்டி இருப்பா, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், நீ போய் மாத்து. சரி. ஹலோ அம்மா, நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரும், அதுக்கு பீரியட்ஸ் தான், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோமா. சரிம்மா.
சௌமி, இப்போ ஓகேல?
ஓகே தான்.
ஆமாம், பீரியட்ஸ் ஒரு நார்மல் விஷயம். அதை சொல்ல நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற?
இல்லை, நான் பிறந்தது படிச்சது எல்லாமே கிராமத்துல. அங்க பீரியட்ஸ் பத்திலாம் இவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டோம்ல, அதான். அப்புறம் பேட் எப்படி டீ கடையில் விற்கிறாங்க?
நீ போனதுக்கப்புறம் அந்த டீ கடை அண்ணன்கிட்ட இதே தான் கேட்டேன்.
ஓகே,
நம்ம கடையில பேடு விற்க சொன்னது என் பொண்டாட்டி தான்ப்பா. அவ அதை விற்க சொல்லும்போது என்னடா இதெல்லாம் கடையில விற்க சொல்றான்னு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நாள் நானும் அவளும் கடையில இருக்கும்போது அவளுக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு கடைக்கு போய் பேடு வாங்கிட்டு வர சொன்னான். முன்ன பின்ன பேடெலாம் நான் போய் வாங்கினதே இல்லை. எனக்கு அதை போய் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருந்துச்சு. ஒரு வழியா எப்படியோ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அப்பதான் அவன் என்னை பார்த்து கேட்டா, ஏங்க நம்ம கடையில பேடு விற்க கூடாதுன்னு. ஏண்டி டீ குடிக்கிற கடையில போய் பேடு விற்க சொல்றியே, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்டதுக்கு, காசுக்காக சிகரெட்டு பீடி தம்மெல்லாம் விற்கிற, அது உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்டா. அன்னையிலேருந்து நம்ம கடையில பேடு விற்க ஆரம்பிச்சிட்டோம்ப்பா.
சரி, எவ்வளோண்ணா?
பா, நம்ம கடையில பேடுக்கெல்லாம் காசு வாங்குறது இல்லை, இது ஒரு சேவையாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க போயிட்டு வாங்க.
நெக்ஸ்ட் டைம் அந்த அண்ணாவை பார்க்கும்போது thanks சொல்லணும்டி.
கண்டிப்பா.